ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Safina Vlogs. எல்லாருமே ஹாப்பியாகவும் சேஃபாக இருப்பீங்க நம்புறேன். இன்னைக்கு என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா போயிட்டு வரும்போது என்னென்ன மாதிரி லக்கேஜஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து அவசரத்தில் போகும்போது அம்மா என்ன மாதிரி கொடுத்து விட்டாங்கன்றதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ நிறைய பேர் நினைப்பீங்க, அப்போ எப்போதான் ஒமான் vlog போடுவீங்கன்னு சொல்லிட்டு. கட்டாயம் நான் போடுறேங்க. ஏகப்பட்ட ஃபுட்டேஜ் இருக்குது. அதை எல்லாத்தையும் கம்மி பண்ணி சூப்பராக உங்களுக்கு எடிட்டிங் பண்ணி அழகாக பார்க்கறதுக்கு ரொம்ப சின்ன வீடியோவை போட்டால் தான் உங்களுக்கும் போர் அடிக்காமல் இருக்கும். சலாலால என்ன முக்கியமான இடம்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே ஷார்ட்ஸில் நான் ஷேர் பண்ணிட்டே தான் இருக்கேன். ஒன் டேல நாங்கள் என்னென்ன போயிருந்தோம் அப்படின்றத ஒரு லாங் வீடியோவில் டே பை டேவா, அதாவது டியூஸ்டேவும் ஃப்ரைடேவும் நெக்ஸ்ட் வீக்லேருந்து கண்டிப்பாக போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன்ப்பா. ஷியோராக நான் போட்டுருவேன் இன்ஷால்லா. ரொம்ப நாளாக லாங் வீடியோ போடாதனால ஒரு 20 மினிட்ஸ் வாய்ஸ் கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் வீக்லேருந்து கரெக்டாக வந்துடும். Hi friends, welcome to Safina Vlogs. எல்லாருமே ஹாப்பியாகவும் சேஃபாக இருப்பீங்க நம்புறேன். சஃபினா விளாக்ஸை பொறுத்த வரைக்கும் சஃபினா வந்து கடந்து வர சில விஷயங்களை மற்றவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை நான் ஸ்ட்ரெஸ் பண்ணியே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கு எப்போவுமே தெரியும். நாங்கள் கூடலூர்லேருந்து சென்னைக்கு வரணும். சென்னையிலேருந்து எங்களுக்கு ஃப்ளைட்டு டெல்லிக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த டாக்ஸி எங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணுறது எல்லாரும் தானங்க பண்ணுவாங்க அப்படின்னா, எப்போவுமே நம்ம ஊரில் டாக்ஸி எடுத்தோம் அப்படின்னா நம்மளை வந்து பிக் பண்ணுறதுக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் உங்க எங்கேருந்து வர்றாங்க அப்படின்றதெல்லாம் முக்கியம் இல்லை. உங்களை பிக் பண்ணதுக்கப்புறம் எங்கே நீங்கள் போய் ட்ராப் பண்ணுறாங்களோ அதுக்கான சார்ஜ் மட்டும் தான் உங்ககிட்ட எடுத்துப்பாங்க. இடையில ஒரு டீ குடிக்கும் போதும் சரி, டின்னர் சாப்பிடும் போதும் சரி, அது ஒரு சேஃபான ஹோட்டலா அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து நம்மளை நிப்பாட்டி நம்மள்ட்ட கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு அத்தனை டைம் கேட்டுக்கிட்டாங்க. இந்த அண்ணாவோட நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் நான் ஷேர் பண்ணுறேன். யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆல் ஓவர் இந்தியா இந்த அண்ணன் வண்டி ஓட்டுவாங்க. சலாலாலேருந்து இந்தியா போகும்போது ஒரே ஒரு சூட் கேஸும் 2 பேக் மட்டும் தாங்க எடுத்துகிட்டு போயிருந்தோம். அது ஃபுல்லாகவே அழுக்கு துணி மட்டும் தான். எங்ககிட்ட போடுறது கூட ட்ரெஸ் இல்லாமல் தான் இருந்துச்சு. இந்த பேக் மட்டும் தாங்க எடுத்துகிட்டு போயிருந்தோம். அங்கே போய் ட்ரெஸ் வாங்கி யூஸ் பண்ணிட்டு எல்லாத்தையும் அட்டைப்பெட்டில் கட்டிட்டு மொத்தமாக கிளம்பி வந்தாச்சு. வர வழியில் எங்களுக்கு வந்து கிரெடிட் கார்டு இருந்தனால லான்ச்சில் எல்லாத்துலேயும் ஃப்ரீயாக இருந்துச்சு. ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஃப்ளைட் ஏறினோம். உங்களோட கார்ட்ஸை யூஸ் பண்ணி லான்ச்சில் சாப்பிட முடியும் ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே போய் பொறுமையாக உட்காந்து செக்இன் பண்ணிட்டு எல்லாத்தையும் உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ளைட் ஏறுங்க. ஒரு மணி நேரத்துக்கு கூட மெனுவை மாற்றிட்டே இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இட்லி தோசை அப்படின்னு ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் 4:45லாம் ஆகும்போது பொங்கல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு உங்களுக்கு சாப்பாடு எல்லாமே. நீங்கள் பொறுமையாக 3 மணி நேரம் உங்கள் ஃப்ளைட்டுக்கு வெயிட் பண்ணுற நேரத்தில் லான்ச்சில் உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அழகாக நாங்கள் உட்காந்து இந்த கேட்டுக்கு முன்னாடி தான் மேலே தான் எங்களுக்கு இருந்துச்சு இந்த லான்ச்சு. நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம் எப்படா கேட் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு. ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னா கீழே இறங்கி போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு எங்களுக்கு. கொச்சின் ஏர்போர்ட்லேருந்து கூடலூருக்கு 5 ஹவர்ஸ் ஆகும். ஆனால் எங்களை 4 ஹவர்ஸ்க்கு எங்களை சீக்கிரமாக கூட்டிட்டு வந்தாங்க இல்லையா, அந்த அண்ணாவோட நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக எங்களை ட்ரைவ் பண்ணிட்டு வந்தாங்கப்பா. எங்களை அந்த மாதிரி அவங்க ஸ்பீடாக கூட்டிட்டு வரல அப்படின்னா டைமுக்கு எங்களால் ரீச் ஆயிருக்க முடியாது. நீங்களும் யாராவது வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. 2 லக்கேஜஸ் மாதிரி இருக்கும் இல்லையா. ஃபர்ஸ்ட் ஒன்று பார்க்குறது சலாலால இருந்து என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து இங்கே கொடுத்து விட்டுட்டேன். இது ஃபுல்லாக அட்டைப்பட்டி ஃபுல்லாக இந்தியால இருந்து வந்திருந்தது. நல்ல வேலை இப்போ அங்கே போட்ட ட்ரெஸ்ஸை எல்லாத்தையும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொடுத்து விட்டனால வீட்டில் வந்து எல்லாத்தையும் துவைச்சு அவங்க காய போட்டிருந்தாங்க. அதனால ஒரு பெரிய ஒரு வேலை மிச்சமாச்சு. ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தாவே அந்த லக்கேஜஸ் எல்லாம் கிளியர் பண்ணி துணியெல்லாம் துவைச்சு மறுபடியும் கபோர்டுக்குள்ள சேர்க்கறதுக்குள்ளேயும் பெரிய விஷயமாயிரும். இப்போ 2 டைம் வேற போயிட்டு வந்திருக்கோம். அங்கேருந்து இந்தியா போனது வேற ஏகப்பட்ட ட்ரெஸ் லக்கேஜஸ் வேற இருந்துச்சு. ஹாலில் மட்டும் இல்லை, கிச்சன்லேயும் வேற இருக்கு. எல்லாத்தையும் இங்கேருந்து கொண்டு போயிருந்தோம் இல்லையா, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதுக்கு இதுக்குன்னு சமைக்கலாம்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் மறுபடியும் எடுத்து கபோர்டில் வைக்கணும். இது என்னடா இவ்வளோ பெரிய மூட்டைன்னு பாக்குறீங்களா? அது ஃபுல்லாக சின்ன வெங்காயங்க.
லக்கேஜஸ் வேறு நிறையா இருந்துச்சுங்க. ஒரு ஆளுக்கு 25 + 7 நினைக்கிறேன். அவ்வளோ லக்கேஜஸ் இருந்தனால எங்ககிட்ட கொண்டு வரதுக்கு ஒரு சாமான் கூட இல்லைங்க. என்ன கொண்டு வரதுன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஒரு பேக் மட்டும் கவர் போட்டிருக்குன்னு பார்க்கலாம். நானும் இந்த பெல்ட்டில் வரும்போது கொஞ்சம் எனக்கே பயம் வந்துருச்சு. அல்ல என்ன ஆச்சுன்னு தெரியல, இதை மட்டும் மார்க் பண்ணி அமைச்சிருக்காங்களோ அப்படின்னு நினச்சிட்டேன். கையில் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சலாலா போயிருந்தோம் இல்லையா, அது கொசுக்கடின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மையாகவே கொசு இல்லைப்பா, குட்டி குட்டியாக ஒரு உண்ணி பூச்சி மாதிரி இருக்கு, அதுதான் கடிச்சிருந்துச்சு. பையனுக்கும் என் ஹஸ்பண்டுக்கு தான் ரொம்ப சிவியராக இருந்துச்சு. எனக்கு கேர்ள்ஸுக்கு இப்படி எல்லாமே வந்து கொசு கடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து அப்படியே அம்மா போட்ட மாதிரி ஆயிடுச்சு, அவ்வளோ சிவியராக இருந்துச்சு. இது எல்லாமே வந்து கொடைக்கானல்லேருந்து கிடைச்ச நாட்டுப்பூடு. டிராவல் பண்ணுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் நாங்கள் டிக்கெட்டே போட்டோம். டிக்கெட் போட்ட உடனே அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு, அம்மா இவ்வளோ லக்கேஜஸ் இருக்குது, ஏதாவது ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஏதாவது ரெடி பண்ணுங்கன்னா என்ன தமிழ ரெடி பண்ணுறது இப்படி தான் என்கிட்ட கேட்டாங்க. நான் ஃபர்ஸ்ட் கேட்டது வந்து எனக்கு குழம்பு மிளகா அப்படி அரைச்சு அது ரெசிபி கொடுங்கம்மான்னு சொன்னேன். இப்போ எல்லாம் வந்து அரைச்சி ரெசிபி கொடுக்க முடியாதப்பா, ஏற்கனவே ஊரில் மழை பெஞ்சிட்டு இருக்குது, அது நல்லா வெயில் அடிக்கும் போது தான் வத்தெல்லாம் காய போட முடியும்னு சொல்லிட்டாங்க. பொருட்கள் நிறையா இருக்கும் போது என்ன கொண்டு வருதுன்னு தெரியாது இல்லையா. இப்போ நிறைய இடம் இருக்குது, வீட்டில் இருக்க சாமானெல்லாம் அள்ளி போட்டு வந்துட்டேன். சரி மாவாட்டி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாளிலாம் வேற எடுத்துகிட்டு வந்திருந்தேன் நான். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன் இல்லையா மாவு, சரி ஓகே இந்த மாதிரி இதில் அரைச்சி ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வீட்டில் இருக்க வாளிலாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்த மாதிரி ஒரு நீளமான வாளி இருக்குது இல்லையா, இது என்னோட மாமியோட வாளி. என்னோட நாத்தனார் என்ன பண்ணுவாங்கன்னா இதில் தான் சூப்பு பாலெல்லாம் காய்ச்சி கொடுத்து விடுவாங்க. அந்த வாளி அவங்களோட ஞாபகத்துக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து அவங்களோட ஞாபகமாக ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். லக்கேஜ் ரெடி பண்ணும்போது என்கிட்ட யாராவது இது உனக்கு வேணுமான்னு கேட்டால் எல்லாத்தையும் எடுத்து போடுங்க, ஏதாவது இடம் இருக்குல்ல, என்ன வேணா கொடுங்க அப்படின்ற மனநிலைமையில தான் இருந்தேன். எது யாராவது என்கிட்ட கேட்டால் ஓகே ஓகே போடுங்க போடுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் நான் தூக்கிட்டு போயிடுறேன் அப்படிதான் இருந்துச்சு. அவ்வளோ வெயிட் இருந்துச்சு என்கிட்ட. இந்த குட்டி அட்டைப்பட்டியா இருக்குல்ல, இது 10 கிலோங்க. இது ஃபுல்லாக சீரக சம்பா அரிசி. லாஸ்ட் டைம் இந்தியா போயிருக்கும் போது இந்த மாதிரி தான் 10 கிலோ குட்டி அட்டைப்பட்டியை கட்டி கொண்டு வந்திருந்தேன். அதில் இருக்க அரிசி இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கு, அது முடிஞ்சதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணிக்க வேண்டியதான். இதுவரை எத்தனையோ டைம் டிராவல் பண்ணிக்கேன், ஒரு நாள் கூட நான் அட்டைப்பட்டி கட்டிட்டு வந்தது உடஞ்சதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி அட்டைப்பட்டி உடஞ்சு அதை ஒரு கவர் போட்டு ஏர்போர்ட்லேருந்து கட்டி கொண்டு வந்தேன்னா பார்த்துக்கோங்க அது எவ்வளோ டேமேஜாக இருக்கும்னு சொல்லிட்டு. Because எல்லாமே அவசர அவசரமாக பண்ணாங்களா, எது எதெல்லாம் கையில் கிடைக்குதோ எது எதெல்லாம் வீட்டில் இருக்கோ அது எல்லாத்தையும் போட்டு கட்டினதுனால அவசரத்தில் வேற பேக் பண்ணி கொண்டு வந்தேன். வீட்டுக்கும் போகிறதுக்கும் டைம் இல்லை. அம்மா வீட்டுக்கு காலையில் அங்கே ஒரு 12 மணிக்கு போயிட்டு நைட் ஒரு 9 மணிக்கு அங்கேருந்து கிளம்பிட்டேனா. ஸோ நான் தான் பேக் பண்ணேன். அதனால அவ்வளோ வள்ளல அழகாக பேக் பண்ணி கொண்டு வந்திருக்கேன் நான். எனக்கு எங்கள் அம்மா இல்லைனா எங்கள் அத்தா பேக் பண்ணாங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக கரெக்டாக பேக் பண்ணுவாங்க. அட்டைப்பெட்டி உடையாது, நசுங்காது, செம்ம அழகாக பேக் பண்ணுவாங்க. அதில் இன்னொரு விஷயம் என்ன நடந்துருச்சுன்னா, உள்ள இருக்க எள்ளு பாக்கெட் வேற உடஞ்சு போச்சுப்பா. எப்போவுமே அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா எள்ளு பாக்கெட் வந்து இதயமா சம்திங் அந்த மாதிரி தான் எதாவது கொடுப்பாங்க. அதோட பிளாஸ்டிக் கவரே வந்து அவ்வளோ கெட்டியாக இருக்கும். இருந்தாலுமே அதை இன்னொரு பிளாஸ்டிக்கில் வச்சு அழகாக சுற்றி கொடுத்து விடுவாங்க. இந்த டைம் எங்கள் அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, 3 to 4 kilo வெள்ளை எள்ளு போட்டிருந்தாங்க. அதில் 1 கிலோ வெள்ளை எள்ளு கம்ப்ளீட்டாக உடஞ்சு அது எல்லாத்துலேயும் போய் அப்படியே ஒட்டிக்கிச்சு. ட்ரெஸ்ஸுலேருந்து புளியிலேருந்து எல்லாத்துலேயும் ஒட்டிக்கிச்சு. தட்டி தட்டி தான் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு எல்லாத்தையுமே. யாருக்கும் எந்த டைமும் இல்லை, பேக் பண்ணுற மனநிலைமை இல்லையா, ஏதோ கையில் கிடைச்சதெல்லாம் தூக்கி போட்டு கொண்டு வந்துட்டாங்க. அதை விட பெரிய ஹைலைட் என்னன்னா 10 கிலோ வெங்காயத்தை எடுத்து எங்கள் வீட்டில் போட்டு விட்டுருக்காங்க. எங்கள் அம்மா சொன்ன ரீசன் என்னன்னா, என்ன வாங்குறதுன்னு தெரியல, வெயிட் வேற இருக்கு, நீ உன் சமையலில் எப்போ பார்த்தாலும் சின்ன வெங்காயம் தானே யூஸ் பண்ணுறப்போ அரைச்சி போடு, எல்லாத்தையும் எல்லாம் உரிச்சு போட்டு விடு, அப்படி இல்லையா ஃப்ரெண்ட்ஸுக்கு கொண்டு போய் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி கொடு அப்படின்னு சொல்லிட்டு 10 கிலோ வந்து சின்ன வெங்காயமும் 10 கிலோ வந்து பூண்டு கொடுத்து விட்டாங்கப்பா. அதுவே 20 கிலோ. அது ஒரு அட்டைப்பட்டியாகவே கட்டி கொண்டு வந்தேன் நான்.
கல்ஃபில் வாங்குற புளி வந்து நல்லா தாங்க இருக்கும். ஆனால் ரொம்ப கெட்டியாக இருக்கும். ஊறுறதுக்கு அவசரத்துக்கு மறந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஊற போடுறதுக்கு கையில் வச்சு பெசையாக பெசையணும். ஆனால் இந்தியாவிலேருந்து இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக வித்தின் the மினிட்ஸில் வந்து உங்களால் பஞ்சு மாதிரி நல்லா ஊறிடும். இந்த சிக்கன் 65 மசாலா பற்றி நான் ஆல்ரெடி நிறையா ஷார்ட்ஸில் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுதான் இந்த ஒரே ஒரு மசாலா மட்டும்தான் நான் வந்து சிக்கன் பொரிக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணுவேன். செம்ம சூப்பராக இருக்கும். சிக்கன் மட்டும் இல்லை, ப்ரான் பொரிக்கிறதுக்கும் இதில் கிரேவி கூட வச்சாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா ஊர் சைடும் கிடைக்குமானா டவுட்டு தாங்க. தேனி, கம்பம், மதுரை இப்படி இந்த சைடெல்லாம் வந்து நல்லாவே எங்களுக்கு இந்த மசாலா பொடி கிடைக்கும். இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ராகி மாவு, சத்து மாவு இந்த மாதிரி எதுவுமே எங்கள் அம்மா கடையில் வாங்கி கொடுக்கவே மாட்டாங்க. இந்த டைம் டைம் இல்லாதனால எல்லாத்தையுமே கடையில் வாங்கி கொடுத்தாங்கப்பா. ராகி பவுடர் வேணுமான்னு கேட்டாங்க. சரி வீட்டில் இருக்கும் போல அரைச்சி வச்சிருப்பாங்க, அதனால தர போறாங்கன்னு நினைச்சா கடையில் வாங்கி இத்தனை பாக்கெட் போட்டு விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் எப்போ பெட்டி கட்டினாலும் எங்கள் அம்மா மறக்காம எனக்கு ஒரு விஷயத்தை போட்டுருவாங்க. அது என்னன்னா பெருங்காய பொடி. எப்போவுமே 2 to 3 டப்பா பெருங்காய பொடி போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வெல்லம், நாட்டு சக்கரை இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் எனக்கு மறக்காம கொடுத்துருவாங்க. இந்த டைம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. வெல்லம்லாம் வாங்குறதுக்கு டைம் இல்லப்பா, மறந்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அட்டைப்பெட்டி ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியுது வெல்லமும் உள்ள இருந்திருக்குப்பா. இப்போ தெரியுதா உங்களுக்கு எப்படி வந்து வெள்ளை எள்ளு உடஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த 3 பாக்கெட்டை போட்டிருந்தாங்க இல்லையா, இந்த ஒரு பாக்கெட் வந்து கம்ப்ளீட்லி உடஞ்சிருக்கு. மற்ற 2 கூட உடையில, லைட்டாக ஏதோ ஒருத்தர் கீரல் தான் விட்டுருக்கு, அதுக்குள்ளேயும் ஒரு தப்பிச்சிருச்சு. ஆனால் அந்த ஒரு பாக்கெட் கம்ப்ளீட்டாக உடஞ்சிருக்கு. கல்ஃபில் வாங்குற வெள்ளை எள்ளு வந்து லைட்டாக வந்து சட்டியில் போட்டு வறுத்தோம் அப்படின்னா பிசு பிசுன்னு எண்ணெய் வர மாதிரியே இருக்குங்க. ஆனால் நம்ம இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வர எள்ளை வந்து நல்லா வறுத்தோம் அப்படின்னா நல்லா மணமாகவும் நல்லா பொறு பொறு நல்லா வந்து சூப்பராக இருக்கும். அதில் எள்ளு சட்னி வச்சிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. வெயிட்டே இல்லாட்டினா கூட சில விஷயங்கள்லாம் இந்தியாவிலேருந்து கொண்டு வருவேன் அப்படின்னா அதெல்லாம் வந்து புளி, வெள்ளை எல்லாம் வந்து மறக்காமல் கொண்டு வந்துடுவேன் நான். இதுதாங்க குழம்பு மசாலா பொடி. நீங்கள் அடிக்கடி கேட்குற ரெசிபி இதுதான். ஆனால் இந்த டைம் வந்து அரைக்கிறதுக்கெலாம் டைம் இல்லை. வீட்டில் இருந்தது எங்கள் அம்மா வந்து ஃபுல்லாக எனக்கே போட்டு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். 2 பேக் மேபி ஒரு ஒரு பேக் வந்து 1.5 கிலோ 1.5 கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். 2 பேக் அளவுக்கு எனக்கு மசாலா பொடி கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி பேக் பேக்காக இருந்துச்சா ஓப்பன் பண்ணும்போது இதுக்குள்ள என்ன இருக்குன்னு சுத்தமாக எனக்கு ஐடியாவே இல்லை. ஆனால் நான் இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன், அதனால ஷோராக சொல்கிறேன். அது என்னன்னா லாஸ்ட்டாக நான் கிளம்புறப்ப எங்கள் அம்மா அவசர அவசரமாக உட்காந்து இட்லி பொடி அரைச்சிட்டு இருந்தாங்க. அதுதான் எங்கள் அம்மா எனக்கு கொடுத்து விட்டுருக்காங்க. இவ்வளோ விஷயத்தையும் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து வாங்கி போட்டுட்டு எங்கள் அம்மா எப்பவும் புலம்புறது என்ன தெரியுமா, அங்கே கிடைக்காத சாமானா எல்லாமே அங்கே கிடைக்குது, எதுக்கு தான் இங்கேருந்து சமந்துட்டு போறியோன்னு கேட்பாங்க. நமக்கு எப்படி தெரியுமா, அங்கேருந்து சாமான் கொண்டு வரலன்னா ஒரு திருப்தியாகவே இருக்காது. என்னை மாதிரி யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்க என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இது வந்து மொச்சை பயிருங்க. நம்ம ஊர் சைடு வந்து சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி வச்சிருப்பாங்க இல்லையா, சேம் லைக் சுண்டல் மாதிரி தான். மொதல் நாளில் ஊற வச்சு நல்லா கருவாடு குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். கடல மிட்டாயி, எள்ளு மிட்டாயி, தேங்காய் பர்ஃபி மாதிரி ஒரு மிட்டாய் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்து விட்ருக்காங்கப்பா. இதெல்லாம் என் பிள்ளைங்க சாப்பிடவே மாட்டாங்க, நான் மட்டும்தான் சாப்பிட்டு காலி பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம வீட்டில் ஸ்நாக்ஸ்னாவே இது மட்டும்தாங்க. இப்போ இருக்க பிள்ளைங்கள்ட்ட கொடுத்தா எங்கே சாப்பிட்றாங்க? இந்த மிட்டாயில கோகோ மிட்டாய் ஆக்சுவலாக இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்பெல்லாம் மதியம் சாப்பிட்டு முடிச்சபோது ஸ்வீட் சாப்பிடணும் ஒரு கிரேவிங் வருது இல்லையா, அப்போ வந்து இந்த கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய் இதை தான் நான் இப்பெல்லாம் சாப்பிட்டுக்கிறேன். நான் முன்னாடிலாம் பேக் பண்ணும்போது எனக்கு எந்த பெட்டியில் என்ன சாமான் இருக்குன்னு சொல்லிட்டு கிளியராக எனக்கு ஐடியா இருக்கும். நான் ஊருக்கு போகிறதுக்குள்ளே எல்லாத்தையும் அட்டைப்பெட்டியில் போட்டு வச்சிட்டாங்க. நான் ஒன்லி செலோ டேப் மட்டும் தான் போட்டேன். ஓப்பன் பண்ணி பார்த்தா நடக்கல பருப்பு அதை ஃபுல்லாக வறுத்தே கொடுத்து விட்டுருக்காங்க. ஆனால் என்னன்னா இப்படி கொடுக்க மாட்டாங்க எப்போவுமே. டைம் இருந்துச்சு அப்படின்னா ஸ்கின்னை ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா தட்டி தூசி இல்லாமல் தான் கொடுப்பாங்க. பாவம் இந்த டைம் டைம் இல்லை இல்லையா. இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா எங்கள் அம்மா நினைப்பாங்க, இந்த மாதிரி கொடுத்து விட்டாலும் உன்னால் மேனேஜ் பண்ணி வேலை செய்ய முடியும் அப்படின்னா ஒவ்வொரு டைமும் நான் தான் உன்னை சோம்பேறி ஆக்குறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா பூண்டு வாங்கினாங்கன்னா தட்டி அதில் இருக்க ஸ்கின் எல்லாம் எடுத்துருவாங்க. இந்த மாதிரி நடக்கல பருப்புலாம் கொடுத்து விட்டாங்க அப்படின்னா அதை வறுத்து அதில் இருக்க ஸ்கின் எல்லாம் எடுத்துருவாங்க.
இப்போ இதை பார்த்தா என்ன நினைப்பாங்க தெரியுமா? லாஸ்ட் டைம் கொண்டு போனேன் நல்லா தானே வச்சிருந்தேன், இந்த டைம் டைம் இல்லை எடுத்துட்டு போன்றுவாங்க. அடுத்த டைம்ல இப்படி செஞ்சு கொடுப்பாங்களான்னு தெரியலையே. எவ்வளோ எள்ளு கொட்டிருக்கு பார்த்தீங்களா? இது ஃபுல்லாக தட்டி தட்டி எல்லா சாமான்ல இருந்து எடுத்துட்டு மிச்சம் உதிரியாக கிடக்குறது. இது போக ட்ரெஸ் இல்லை அதில் இதில் மாட்டி கிச்சன் ஃபுல்லாகவே ஒரு சின்ன ஒரு பவுல் அளவுக்கு நான் குப்பையில் அள்ளி போட்டிருப்பேன். அவ்வளோ இருந்துச்சு. இந்த மாதிரி உடஞ்சிருந்துச்சுமான்னு கூட எங்கள் அம்மா கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணல. இந்த வீடியோவில் பாருங்க, பார்த்து தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் நானுமே இன்ஃபார்ம் பண்ணாமே இருந்தேன் நான். இப்போ அல்றேன்னு பார்த்தீங்களா, இந்த பாக்ஸ் ஃபுல்லாக எல்லாம் அள்ளி வச்சேன்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ எள்ளு கொட்டி இருந்துச்சுங்க. வீட்டில் துவைக்கிறதுக்கு அவ்வளோ சாமான் இருக்குது, எடுத்து வைக்கிறதுக்கு 1008 பெட்டி இருக்குது. இது வந்து வேலைக்கு மேலே ஒரு வேலை இழுத்து வைக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பியூர்லி இந்த வீடியோ தான் அதுக்கு எக்ஸாம்பிள். இதில் நான் வந்து ஃப்ராகிள்ஸ் ஸ்டிக்கர் வேற ஒட்டி கொண்டு வந்தேன். அதாவது கண்ணாடி பொருட்கள்லாம் உள்ள இருக்குது அப்படின்ற மாதிரி சும்மா சொன்னோன்னா அவங்க ஒட்டி விட்டுருவாங்க. அதெல்லாம் இருக்கானா செக் பண்ண மாட்டாங்க. அப்படி ஒட்டியே உடஞ்சிருக்குன்னா பார்த்துக்கங்களேன், அப்போ நம்ம அட்டைப்பெட்டி எப்படி தூக்கி கடாசிருப்பாங்கன்னு. எப்போ ஊருக்கு போனாலும் வந்து கொஞ்ச நாளைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு 1 or 2 kilo அளவுக்கு உளுந்து எடுத்துட்டு வந்துருவேன். அதுக்கப்புறம் அனில் சேமியா இல்லாமல் ஒரு பேக்கிங்கே க்ளோஸ் பண்ண முடியாதுங்க. அனில் சேமியால ஒயிட் சேமியா, ராகி சேமியா இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துக்குவேன் நான். துபாயில் கிடைக்காததா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அனில் சேமியா அங்கே இருக்குதுங்க. ஆனால் ஒரு பாக்கெட் எவ்வளோ தெரியுமா? 5 கிராம்ஸ்ன்னு நினைக்கிறேன். என்னது 5 கிராம்ஸா அப்படின்ற மாதிரி உண்மையாகவே ஷாக்காக இருந்துச்சு. அனில் சேமியா கிடைக்குதுன்னு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தால் அதோட ப்ரைஸை பார்த்துட்டு இது வாங்கலாமா அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ ஷாக்காக இருக்கும் இங்கே. இப்போ அடுத்த பெட்டியை ஓப்பன் பண்ணலாம் பாருங்களேன். ஒவ்வொரு பெட்டிலையுமே வந்து அந்த ஸ்டிக்கரை ஒட்டியிருக்கேன் நான். ஆனால் பெட்டியோட கெதியை பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பக்கம் நொங்கு வாங்கியிருக்கு நல்லா. இந்தியாவிலேருந்து இந்த மாதிரி திங்ஸ் வருது அப்படின்னா, இல்லை நான் போயிட்டு கொண்டு வரேன் அப்படின்னா அது ரெண்டாக பிரிச்சிருவேன். என்னன்னா அம்மா கிட்ட பாதி சாமான் கொடுப்பேன், மாமியார் வீட்டிலேருந்து கொஞ்சம் எனக்கு சாமான் வாங்கி கொடுப்பாங்க. மாமி வீட்டிலேருந்து எனக்கு எப்படி வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னா மளிகை சாமான் ஃபுல்லாக அவங்க வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த டைம் ஃப்ளைட் டிக்கெட்லாம் போட்டு கிளம்புறப்ப என்கிட்ட மாமா கேட்டாங்க, உனக்கு ஏதாவது சாமான் வேணுமாப்பான்னு சொல்லிட்டு. எனக்கு எப்படி கேட்குறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் நான் பார்த்தேன், எப்பயும் மாமி வீட்டிலேருந்து சென்டிமெண்ட்டாக வாங்கிட்டு போயிடுவோம் இல்லையா, அது வாங்கிட்டு போக வந்து கொஞ்சம் மிஸ்ஸிங்காக இருக்க மாதிரி இருக்கும். பரவாயில்ல, மாமி இருந்தால் நமக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட மாமா கிட்ட ஒரு லிஸ்ட்டு கொடுத்தேன். அது எல்லாமே மாமா என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு கிலோ அரை கிலோன்னு சொல்லிட்டு மொத்தமாக எனக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டாங்க. இவ்வளோ அட்டைப்பெட்டி கட்டும் போது ஒரு விஷயத்தை மிஸ் பண்ண என்னன்னா, மாமி வந்து எப்பவுமே எனக்கு மாங்காய் ஊறுகாய் எங்கேயாவது நான் வர்றதுக்கு முன்னாடியே வாங்கி உப்புல ஊற வச்சிருவாங்க. நான் வந்தோடனே ஊறுகாய் மாதிரி தாளிச்சு கொடுத்துருவாங்க. அது மட்டும் இந்த டைம் நான் ரொம்ப ஹைலி மிஸ் பண்ணேன் நான். எங்கள் ஊர் சைடு வந்து சுருள் பட்டை இருக்கு இல்லையா, அதை பெருசாக யூஸ் பண்ண மாட்டாங்க. சுருள் பட்டை வேணும்னா நான் இங்கே வாங்கிப்பேன். ஆனால் பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி அரைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் பிரியாணிக்கு போடுறதுக்கு பட்டை எல்லாமே இதுதான் எங்கள் ஊர் சைடு யூஸ் பண்ணுவாங்க. நல்ல ஸ்மெல்லாகவே இருக்கும் உங்களுக்கு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு இது எல்லாமே எங்கள் ஊர் சைடு தாங்க ரொம்ப சூப்பராக கிடைக்கும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த ஏலக்காவோட கலரை பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்த 6 மாதத்துக்கு மளிகை சாமான் எதுவுமே வாங்க தேவையில்லை, அந்த அளவுக்கு எல்லாமே மாமா வாங்கி கொடுத்துட்டாங்க. இது வந்து வெந்தயம், அதுக்கப்புறம் கடுகு. கடுகெல்லாம் நான் எப்போ இப்படி காலி பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. அதெல்லாம் வந்து 1 kg கடுகு எல்லாமே. இன்னொன்று வந்து நான் மெயினாக ஊர்லேருந்து மறக்காம வாங்கிட்டு வர்றது இந்த மாதிரி ஜவ்வரிசி வந்து மறக்காம வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா இங்கே இருக்க ஜவ்வரிசி வந்து எல்லாமே பெருசு பெருசாக இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி பெரிய ஜவ்வரிசி போட்டு பாயாசம் பண்ணால் என் பிள்ளைங்களுக்கு பெருசாக பிடிக்கவும் மாட்டேங்குது. இந்த ஜவ்வரிசி வாங்கணும் அப்படின்னா டேரெக்டாக ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே வந்து தண்ணியில் போட்டோம் அப்படின்னா நல்லா அழகாக வெந்துடும் உங்களுக்கு. ஆனால் அந்த பெரிய ஜவ்வரிசி வந்து அந்த மாதிரி இருக்காது உங்களுக்கு. ஒரு சின்ன பாக்கெட் இருக்குல்ல, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கசகசா. அதை கசகசாவாக கொண்டு வந்தால் ஏதாவது பிரச்சனை வரும்ன்றக்கா பவுடர் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஆனால் என்னை ஒன்றும் சொல்லலை, விட்டுட்டாங்க. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா அப்படின்னா கிலோ கணக்கில் கொண்டு வந்தால் மட்டும் தான் நம்மளை பிடிப்பாங்கன்னு சொல்லிட்டு, அதனால தான் ரொம்ப கம்மியாக கொண்டு வந்து இந்த டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன், நம்மளை விடுறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அதனால கொண்டு வந்துட்டேன். யாரும் ட்ரை பண்ணாதீங்க.
இன்னொரு ஒரு மெயினான விஷயம் என்னன்னா மிளகு. எங்கள் ஊர் சைடு வந்து மிளகு வந்து ரொம்ப காட்டமாக இருக்கும், ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும். எங்கள் ஊர்லேருந்து கேரளாவுக்கு வந்து ஒரு 20 மினிட்ஸ் தான் வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் குமுளி ஸ்டார்ட் ஆயிரும் இல்லையா. ஃபஸ்ட்டு குவாலிட்டி மிளகு வந்து எங்களுக்கு கிடைக்கும். நான் எப்போ இருந்து ஊர்லேருந்து வந்தாலுமே 1 kg to 2 kg அளவுக்கு நான் மிளகு அங்கேருந்தே நான் வாங்கிட்டு வந்துடுவேன். இது வந்து கிராம்பு. இப்போ நிறைய பேர் மைண்ட் வாஷ் நினைப்பீங்க, எங்க என்னென்னத்தங்க இந்தியாவிலேருந்து கொண்டு வரீங்க, இதெல்லாம் கிடைக்காதா கல்ஃபில், இதெல்லாம் ஃபஸ்ட்டு குவாலிட்டியிலே கிடைக்குமே அப்படின்னு கேட்டால் எனக்கு அதை விட ஊரில் இருக்கிறதா நல்ல ஸ்மெல்லாக இருக்க மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் நாங்கள் நியர் டு கேரளாவில் இருக்கனால இதெல்லாம் ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் சூப்பராகவே கிடைக்கும் எங்களுக்கு. இன்னொரு ஒரு விஷயம், இனி என்ன தான் சொல்லுங்கள், இங்கே எவ்வளோ காசு கொடுத்து சீரகம் வாங்கினாலும் நம்ம ஊருக்கு சீரகமாக இருக்குமா சொல்லுங்கள். இங்கே இருக்க சீரக பாக்கெட்டில் காவாசி குச்சி குச்சியாக இருக்குது, அது உங்களால் ஃபீல் பண்ண முடியுது. ஆனால் ஊர்லலாம் அந்த மாதிரி குச்சி எதுவுமே இல்லாமல் நீட்டாக ஃபுல் சீரகமாக இருக்கும் உங்களுக்கு. சீரகம் மஸ்ட். நான் எப்போ போனாலும் 1 to 2 kg அளவுக்கு மறக்காமல் கொண்டு வந்துருவேன். இப்போ நிறைய பேர் யோசிக்கலாம், இப்போ இவ்வளோ அடிச்சு பிடிச்சி கொண்டு வந்திருக்கீங்க, இது எவ்வளோ நாளைக்கு யூஸ் பண்ண முடியும்? எவ்வளோ நாளைக்கு வருதோ அவ்வளோ யூஸ் பண்ணிக்க வேண்டியதாங்க, வேறு என்ன பண்ணுறது? வேறு யாராவது ஊர்லேருந்து வந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட யாராவது கொடுத்து விடுவாங்க. அப்படி தான் இங்கே வண்டி ஓடிட்டு இருக்கு. நான்வெஜ்ஜை கூட அசால்ட்டாக சொடக்க போகிற நேரத்தில் சமைச்சிருவேங்க. ஆனால் அந்த சாம்பார் மட்டும் அல்லாவே எனக்கு வைக்கவே தெரியாது. அது ஏனே தெரியல, எப்போ சாம்பார் வச்சாலும் எனக்கே பிடிக்காதுங்க. அந்த சாம்பாரை வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக வைக்கணுன்றக்காக நான் வாங்கினது அந்த சாம்பார் பவுடர். நான் கொஞ்ச நாளாகவே இங்கே வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த டைம் இந்தியா போகிறேன் இல்லையா, அதனால கொஞ்சம் பஞ்சாக வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நிறைய பேர் பார்த்துட்டு சொல்லுவீங்க, மொளகா அப்படி இந்த மாதிரி கடையில் வாங்கி யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு. நானுமே கடையில் வாங்கி யூஸ் பண்ண மாட்டேங்க. இந்த டைம் வந்து எதிர்பாராம திடீர்னு போனோம் இல்லையா, அது இல்லாமல் ஊரில் மழை வேற, ஒரு நாள் 2 நாளையில வத்தல் காய வச்சுலாம் வந்து அரைச்சோம் அப்படின்னா நல்லா இருக்காது, சீக்கிரம் புழு வச்சிரும், அதனால வண்டு வச்சிரும். அதனால இந்த டைம் வந்து கடை பொடி வாங்கிட்டு வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் தலஹாணி பற்றி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து என்னோட மாமியார் யூஸ் பண்ண தலஹாணி. என் ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஞாபகமாக எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டாங்க. என்னோட நாத்தனாருக்கு வந்து குழந்தை பிறக்கப்ப, அதாவது சமீரா ஏஜ் ஓகே, அந்த டைம் இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து தச்சு கொடுத்துருக்காங்க தலஹாணியை. எங்கள் அம்மா வந்து எங்கள் நாத்தனார் குழந்தைக்கு தச்சு கொடுத்து அதை வந்து என்னோட மாமியார் இப்போ வந்து சும்மா தலைக்கு மேலே தலஹாணிக்கு மேலே தலஹாணியை வச்சு யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. என் ஹஸ்பண்ட் அதை சென்டிமெண்ட்டாக எடுத்துட்டு வந்தாங்களா, அதை நான் எடுத்துட்டு வந்துட்டேன் நான். அவ்வளோதாங்க, கொண்டு வந்த சாமான் எல்லாத்தையும் பிரிச்சாச்சு. எனக்கு வந்து ஒவ்வொரு அட்டைப்பட்டியாக பிரித்து ஒவ்வொன்றா எடுத்து வைக்கிறதுக்கு சுத்தமாக எனக்கு பிடிக்க பிடிக்காது. மொத்தமாக பிரித்து எல்லாத்தையும் கீழே வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து எதை எதை ஃப்ரீசரில் வைக்கணும், எதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்றத பார்த்தா மட்டும் தான் எனக்கே கொஞ்சம் ஒரு ஐடியாவே கிடைக்கும். ஊர்லேருந்து வந்து 4-5 நாளாக ஒரு சாமானை கூட எடுத்து வைக்கலங்க, அப்படியே கிடக்குது. வீடு ஃபுல்லாக குப்பையாக இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் எனக்கு என்னை கூப்பிட்டு சொல்லிட்டு போனாங்க, நீ இப்படி இருந்தால் நான் எப்படி சரியாவேன்னு சொல்லிட்டு. நீ சரியாகி டே டு டே லைஃப் நார்மலாக இருந்தால் மட்டும் தான் உன்னை பார்த்து நான் நார்மலாக முடியும்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக அன்றைக்கி அவசர அவசரமாக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணேன் நான்.
இது எல்லாத்தையும் தயவு செய்து நீ ஆர்கனைஸ் பண்ணு. நீ சரியானா மட்டும்தான் பிள்ளைங்க சரியாவாங்க. பிள்ளைங்க சரியாகிறத பார்த்து ஹாப்பியாக இருக்க பார்த்தா நான் சரியாவேன்.
அந்த எல்லாத்தையுமே எடுத்து வைக்க 4-5 நாள் ஆனாலும் வந்த உடனே ஏர்போர்ட்லேருந்து வந்த உடனே இதை மட்டும் எடுத்து ஃப்ரீசரில் போட்டு, இது வந்து பட்டர் பீன்ஸ்.
இப்படி எல்லாரும் உம்முன்னு வீடு இப்படி போட்டு வச்சிருந்தா எப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
அன்னைக்கு கிளம்புறோம் அப்படின்னா இதை முத நாள் கூட பேக் பண்ண முடியாது. காலையில் வாங்கி அந்த பட்டர் பீன்ஸை உரிச்சு வெறும் பயிறு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதை கடைசியாக வச்சு தான் பேக் பண்ணணும், இல்லைன்னா ஸ்மெல் வந்துடும் இல்லையா. ஒரு 4 to 5 hours நல்லாவே தாங்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. வந்தோடனே எடுத்து ஃப்ரீசரில் போட்டுட்டோம் அப்படின்னா அது அப்படியே இருக்கும் உங்களுக்கு. கறி குழம்புலாம் வைக்கிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏலக்காய், கிராம்பு இப்படி எல்லாத்தையுமே வந்து பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். ஆல்ரெடி ஒரு லாங் வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான், இந்த டைம் நான் ஊருக்கு போகாதனால கிராம்பு, ஏலக்காய், மிளகெல்லாம் தீர போகுதுன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரில் தான் எள்ளு வரும். அந்த மாதிரி வந்தால் எப்படி இருக்கும், தாக்கு பிடிக்குமா தூக்கி போடுறதுல உடஞ்சிரும் இல்லையா? என்கிட்டயும் நிறைய சாமான் இல்லாமல் இருந்துச்சா, அதனால எல்லாத்தையுமே ரீஃபில் பண்ண வேண்டிய பாக்ஸில் ரீஃபில் பண்ணிட்டு மிச்சம் எல்லாத்தையுமே வந்து அட்டைப்பெட்டில் போட்டு அப்படியே பீரோல தூக்கி எடுத்து வச்சிருக்கேன் நான். எல்லாருக்கும் இருக்க சேம் பிரச்சனை தாங்க. ஊர்லேருந்து வரும்போது அது வேணும் இது வேணும் கழுது வேணும் குதிரை வேணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அட்டைப்பெட்டில் போட்டு கட்டி கொண்டு வந்துருவோம். இங்கே வந்து பார்த்தா ஓப்பன் பண்ணி வைக்கிறது கூட நமக்கு இடம் இருக்காது, அவ்வளோ சாமான் ஆகி போயிடும். மேலே ஒரு பாக்ஸில் ஃபுல்லாக சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன்னா இது ஃபுல்லாக பூண்டு. ஆக்சுவலாக 4-5 ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் மிச்சம் இருக்க பூண்டு இவ்வளோ இருக்குது. மேலே ஒரு செட்டு பார்த்தீங்களா, இப்போ பாருங்க கீழே ஒன்று ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், அதுலேயும் சின்ன வெங்காயம் தான் இருக்குது. அதில் வந்து 4-5 பேர் கொடுத்ததுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறது அந்த சின்ன வெங்காயம். இனி ஃபுல்லாக என்னோட சமையல இதுதான் இங்கே பார்க்க போறீங்க. ஆனால் ஒரு உண்மையை சொல்லணும்னா ஊர் வெங்காயம் ஊர் வெங்காயம் தாங்க. ஃபுல்லாக நல்லா காஞ்சிருந்துச்சு வெங்காயம். அவ்வளோ சூப்பரான வெங்காயங்க, நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க, சூப்பராக இருக்குப்பா. அதுக்கப்புறம் இந்த கியூட்டான ஒரு கிஃப்ட்டை பற்றி கூட நான் ஷேர் பண்ணணும். Safina Vlogs just a small token of லவ்னு சொல்லி போட்டு ராசிலா அண்ட் ஹனான் போட்டிருந்துச்சு. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியவங்களாம் இல்லை, ஒரு குட்டி பொண்ணு. எனக்கு ஒரு குட்டி சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எனக்கு இதை கொடுத்தாங்க. அந்த பொண்ணு கிட்ட கேட்டேன், உங்க அம்மா தான் என்னோட சமையல் வீடியோல பாக்குறாங்க அப்படின்னா நீ எதுக்கு பாக்குறேன்னு தான் ஃபர்ஸ்ட் கேட்டேன். என்கிட்ட சின்ன பிள்ளைங்களை யாராவது வந்து உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா என் சேனல்ல உனக்கு பாக்குறதுக்கு என்னமா இருக்கு அப்படி தான் ஃபர்ஸ்ட் கேட்பேன். அந்த மாதிரி கேட்டோன்னா அந்த பொண்ணுக்கு அவ்வளோ வெக்க வந்துருச்சு. அழகா வந்து சலாம் கொடுத்துட்டு நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படிலாம் கேட்டு வேக வேகமா வீட்டுக்கு போயிட்டு வரும்போது இந்த பாக்ஸை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துச்சு. Thank you Hana, thank you so much. இந்த கிஃப்ட்டை நான் துபாய்க்கு எடுத்துட்டு வந்துட்டு இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணிருக்கேன். அழகா ஒரு குட்டியான கல்லு கிளிப்பு, அதுக்கப்புறம் ஷால், அது பேக் பண்ணி இந்த விதம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. கண்டிப்பா உங்க அம்மா ஹெல்ப் பண்ணிருக்காங்க. குட்டி குட்டியா இந்த மாதிரி திங்ஸ்லாம் வாங்கி போட்டு அரேஞ்ச் பண்ணி பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணு அதை லவ்வோடு வந்து கொடுக்கும்போது அவ்வளோ ஹாப்பியா இருந்தது. இந்த மாதிரி நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கிஃப்ட் கொடுத்து வந்து ஹாங்காங்ல இருந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ். அவங்க துபாய்க்கு வந்து வந்திருந்தாங்க வெக்கேஷனுக்காக. அப்போ கொடுத்துருந்தாங்க எனக்கு. இந்த மாதிரி யாராவது கிஃப்ட் கொடுத்தாங்கன்னா பொதுவாக நான் வீடியோல காமிக்க மாட்டேன், காமிக்க கூடாதுன்னு தான் நினைப்பேன். இது ஒரு குட்டி பாப்பா கொடுத்துச்சு. அந்த லவ்வை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறது எனக்கும் ஹாப்பியா இருக்கு. அதுக்கப்புறம் இது ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தது. இது எந்த ஃப்ரெண்டு கொடுத்ததுன்றதை நான் அப்புறமா ஒரு நாள் அந்த மூஞ்சியோடய நான் வீடியோ போறேன், நான் வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா. இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கூட எல்லாம் உட்காந்து பேசணும்னா கண்டிப்பா என்னால அக்யூஸ் லிஸ்ட்டை சேர்த்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு காமெடி பண்ற ஒரு ஃப்ரெண்டு கண்டிப்பா ஒரு நெக்ஸ்ட் வீடியோல இந்தியா போறப்ப அதோட ஃபேஸோட ரிவீல் பண்றேன் நான் உங்களுக்கு. நான் ஊருக்கு அவசரமா கிளம்புறேன்னு தெரிஞ்ச உடனே கம்பத்துக்கு போய் வேக வேகமா எடுத்துக்கொண்டு அந்த சாரியை கொடுத்துச்சு. நெக்ஸ்ட் அக்கேஷன் இந்த சாரி நீ கட்டணும்னு சொல்லிச்சு. கண்டிப்பா கட்டுறேன் பாப்பாக்கி. சாரி கலர்லேயே வந்து ப்ளூ கலர், மயில் கலர்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அந்த கலர்லேயே கிடைச்சது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த சாமான் எல்லாத்தையும் உங்க கூட நான் ஷேர் பண்ணிட்டேன். நீங்கெல்லாம் ஊருக்கு போகும்போது அம்மா உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்து பேக் பண்ணி கொடுப்பாங்கன்றதை என் கூட கமெண்ட்ல எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். வீடியோ கடைசி முடி பார்த்தா அத்தனை பேருக்கும் thank you. என்னை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அத்தனை பேருக்கும் thank you. என்கிட்ட ஏதாவது பர்சனலாக பேசணும், ஏதாவது டவுட்ஸ் இருக்கு கிளியர் பண்ணணும் அப்படின்னா டிஎம் பண்ணுங்க இன்ஸ்டாகிராம்ல. கண்டிப்பாக டைம் இருக்கும்போது ரிப்ளை பண்ணுவேன். இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.